கண்மணி, நீ பொண்ணு பிள்ளையோட இருந்து ஒத்தாசம் பண்ணாம இங்க என்னமா பண்ணிட்டு இருக்க?
பாப்பா, நான் அண்ணிட்டு கேட்டேன், அண்ணி யாரும் வேண்டாம், நானே எல்லாம் மேக்கப் போட்டு நானே ரெடி ஆயிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுது, போர் அடிக்குது, அது செல்ஃபி எடுத்துட்டு இருந்தேன்.
சரி சரி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள மேக்கப் போட்ட வரைக்கும் போதும். நீ போய் தேனை ரெடி பண்ணி சீக்கிரமா அழைச்சுவாமா.
சரிப்பா, இதோ கூட்டிட்டு வரப்பா.
அப்படியே நடந்து.
அப்பா, உள்ள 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 அண்ணிய காணப்பா. இங்க பாருங்க, புடவை மாலை எல்லாம் கூட அப்படியே இருக்கு. அப்பா, பின்னாடி டோர் திறந்துதான்ப்பா இருக்கு. ஆமாப்பா, அண்ணி எங்கே தேடி கிடைக்கல.
தம்பி, லெட்டரா? இத படிமா.
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தேன்மொழி எழுதுவது. அம்மா, இப்ப நான் செஞ்சிருக்கிற காரியம் மன்னிக்க முடியாத தப்பு. எனக்கு நல்லா தெரியுமா. ஆனா எனக்கு இதை விட்ட வேற வழி தெரியல. நான் தென்காசில இருந்து வந்து என் கூட படிச்ச மோகனன் காலேஜ் படிக்கும் போது 5 வருஷமா 2 பேரும் விரும்பணும். இத பல சந்தர்ப்ப சூழ்நிலையில உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன். ஆனா என்னால சொல்ல முடியலம்மா. நீங்க திடீர்னு ஒரு வாரத்துல எனக்கு இந்த கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டீங்க. என் மனசுல மோகனை வச்சுட்டு வேகா மாமாவுக்கு கழுத்து நீட்ட அவர் ஏமாத்த எனக்கு மனசு இடம் கொடுக்கல. பெரிய மாமா, தேவ மாமா, பிளீஸ் எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. நான் மோகனை கல்யாணம் பண்ணிட்டு அவர் கூட நான் போறேம்மா.
சாரிம்மா. அப்பா சாரிப்பா. டேய் மனோ சாரிடா, நீ என்ன வெறுத்துறாதடா. இப்படிக்கு தேன்மொழி.
கொள்ளைய கெடுக்கிறதுக்கு ஒரு பேரு, குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு ஒரு பொண்ணுன்னு கரெக்டா சொல்லி வச்சு நிரூபிச்சுட்டு போயிட்டாமா. ஊரை எல்லாம் கூட்டி வச்சு இப்படி அசிங்கப்படுத்தி போயிட்டாளாமா.
அம்மா பிறந்தவள என் பையன் கழுத்துல மாலையை போட்டு இப்ப என் கழுத்தையும் சேர்த்து அடிச்சிட்டீங்களா? இது உன் மகன் மட்டும் போட்ட திட்டமா, இல்ல நீங்க எல்லாரும் சேர்ந்து நடத்துற நாடகமா?
அண்ணா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாதுண்ணா, எங்களுக்கு எதுவும் தெரியாது.
நீ ஏன் அழுவுற? நீ எதுக்கு அழுவுற? நீ அழுவ கூடாது. இத்தனை நாளா உன்னையே நம்பி நாசமா போன நான் தான் அழுவணும்.
இப்படி எல்லாம் பேசாதண்ணா. அந்த சண்டாளி மனசுல இப்படி ஒரு நெருப்பு இருக்குங்கிறது எனக்கு தெரியாதுண்ணா.
அவ 5 வருஷமா ஒருத்தனை விரும்பின்னு சொல்றா, பெத்த தாயி உனக்கு தெரியாதுன்னு சொல்ற. இதையெல்லாம் கேட்டு நம்புறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா? பைத்தியக்காரன் தான், பைத்தியக்காரனே தான். நான் சாமி கும்பிடும் போதெல்லாம் என் குடும்பத்துக்காக இது வரைக்கும் நான் எதுவுமே கும்பிட்டதில்லை. என் தங்கச்சி நல்லா இருக்கணும், என் தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கணும் தான் நான் கும்பிட்டு இருக்கேன். ஏன்னா என் பையனும் புள்ளையும் தாயில்லா புள்ளைய, அவளுக்கு நீ அத்தையாவும் தாயாவும் இருப்பேன்னு தான் நினைச்சேன். ஆனா
ஐயோ அண்ணா, அப்படி எல்லாம் பேசாதண்ணா.
நீ ஏமா என் கால் உழுவுற? என் கால் உழுவுறதுக்கு நீ யாரு? நான் தான் உனக்கு யாரு?
அண்ணா, இப்படி எல்லாம் பேசி உன் தங்கச்சியை வெறுத்து ஒதுக்கிறாதண்ணா.
தங்கச்சியா தங்கச்சி, எனக்கு தங்கச்சின்னு ஒருத்தி இருந்தா, ஆனா இந்த நிமிஷத்தோட செத்து போயிட்டா.
ஐயோ அண்ணா, அப்படி எல்லாம் சொல்லாதண்ணா, அப்படி எல்லாம் சொல்லாத.
கண்மணி, தேவா, கிளம்புங்க போலாம். கண்மணி, உன் மனசுல இருக்கிற ஆசையெல்லாம் இந்த இடத்துலயே குழி தோண்டி போச்சுடு. ஏன்னா இனிமேலு அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமே இல்லை.
மச்சான், நாங்களும் நிலம் குழிஞ்சு போய் தான் மச்சான் இருக்கோம். ஆத்திரத்துல நிதானமா யோசிக்கலாம் மச்சான்.
ஐயா சாமி, போதும் ஐயா போதும். உங்களை நம்பினதும் போதும், நீங்க என்ன நட்டாத்துல விட்டதையும் போதும். எனக்கு கூட பொறுத்தி ஒருத்தி இருந்தா அவளுக்கு இப்ப வரைக்கும் நான் செய்ய வேண்டிய எல்லா சீரையும் முறையா செஞ்சிருக்கேன். ஆனா அவ இப்ப செத்து போயிட்டா. இனிமேலு நான் செய்ய போற கடைசி சீரு இது. நான் போடுற பிறந்த வீட்டு கோடி. இதுதான் நான் போடுற கடைசி சீரு, செய்யற கடைசி சீரு. இதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. கண்மணி வாங்க போலாம். தேவா போலாம். இருக்க வேண்டாம்.